ஐக்கிய அரபு அமீரகத்தில் டிசம்பர் பதினஞ்சு அன்று கொர்ஃபக்கான் நகரில் நுழைவு வாயில அமைந்துள்ள வாடி விஷி சதுக்கத்துல பேருந்து ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதுல ஒன்பது பேர் பரிதாபமா உயிரிழந்தாங்க. எழுபத்தி மூணு பேருக்கு காயமடைஞ்சிருக்கு. இவங்க எல்லாருமே இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இவங்களுக்கு சிலருக்கு ரொம்பவே சாதாரண காயத்துல இருந்து ஒரு சிலருக்கு எலும்பு முறிவு வர ரொம்ப பெரிய காயம்லாம் ஏற்பட்டிருக்கு. இந்த வாகனத்துல ஆசிய மற்றும் அரபு தேசங்களை சேர்ந்த கட்டுமான தொழிலாளர்கள் இருந்திருக்காங்க. வண்டி பிரேக் பிடிக்காதனால தான் திடீர்னு கவிழ்ந்திருக்கு. இந்த விபத்துல சிக்கிய சிலரோட நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு. இந்த பேருந்துல சென்றவர்கள் அனைவருமே அஜ்மான்ல உள்ள ஒரு நிறுவனத்துல பணிபுரிந்து வந்த தொழிலாளர்கள். ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளுங்கிறனால இவங்க எல்லாருமே அஜ்மானுக்கு சென்று அவங்களோட நிறுவனத்தோட தலைமையகத்தை பார்த்துட்டு வரலான்னு போயிருக்காங்க. மேலும் அங்க உணவுப் பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரலான்னு நினைச்சிருக்காங்க. ஆனா எதிர்பாராத விதமா இந்த விபத்து நடந்திருக்கு. விபத்துல இருந்த எல்லாரோட உடல்களும் அவங்களோட சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விபத்தானது அமீரக குடியிருப்பாளர்கள் அனைவரையுமே ரொம்பவே சோகத்துல ஆழ்த்தியுள்ளது.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.